மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம். 10. திருக்கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம். பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும். பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாவேறு சோதியும் வானவரும் தாமறியா செவ்வேறு சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. செவ்வேறு சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நாணாரின் உள்ளமார் நாணங்கள் ஆரென்னை அறிவார் வானோர் பிரானென்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி. நாணாரின் உள்ளமார் நாணங்கள் ஆர் என்னை யாரறிவார் வானோர் பிரானென்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி. ஊனார் உடைத்தலையில் உண்பலித்தேர் அம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி. தேனார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி. தினைதன்னை உள்ளது ஓர் பூவினில் தேனுண்ணாதே நினைதொறும் காண்தொறும் பேசும்தொறும் எப்பொழுதும். தினைதன்னை உள்ளது ஓர் பூவினில் தேனுண்ணாதே நினைதொறும் காண்தொறும் பேசும்தொறும் எப்பொழுதும். அனைத்தெலும்பு உள்நேக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. குனிப்புடையானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆண்டு கொண்டு அருளி. கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆண்டு கொண்டு அருளி. வண்ண பணித்தென்னை வாயென்ற வான்கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி. சுண்ண பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி.
அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்றிங்கண் பொய்தேவு பேசிப் புலம்புகின்ற பூதலத்தே. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்றிங்கண் பொய்தேவு பேசிப் புலம்புகின்ற பூதலத்தே. பத்தேதும் இல்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மெய்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. மெய்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பென்னும். வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பென்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. வித்தக தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. சற்றோ நினைக்க மனத்தமுது ஆம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை. சற்றோ நினைக்க மனத்தமுது ஆம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை. ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் உருவறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. சிட்டாய சிட்டர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு வீட்டு நன்றாக வைத்தென்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த. ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு வீட்டு நன்றாக வைத்தென்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த. என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் எம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கறைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கறைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு. மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கறுத்த கருணை கடலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி, கருணை கடலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நோய் உற்று மூத்து நானுந்து கன்றாய் இங்கிருந்து நாய் உற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம். நோய் உற்று மூத்து நான் நொந்து கன்றாய் இங்கிருந்து நாய் உற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம். தாய் உற்று வந்தென்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேய் உற்ற செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி, தேவுற்ற செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. கல் நெஞ்ச கள்வன் மனவலியன் என்னாதே, கல் நெஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட கல் நெஞ்ச கள்வன் மனவலியன் என்னாதே, கல் நெஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி, பொன்னம் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனது உள்ள பிழை பொறுக்கும் பெண்மையனை. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை. சீயேதும் இல்லாதென் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி, தாயான ஈசர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம், தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாமறிவார். நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம், தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தான் அறிவார். ஆன கருணையும் அங்கு உற்றே தானவனே, கோன் என்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி, கோன் என்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர் கூழல் மாதினொடும் வந்தருளி. கருவாய் உலகினுக்கு அப்புறம் இப்புறத்தே மறுவார் மலர் கோழல் மாதினொடும் வந்தருளி. அருவாய் மறைப்பயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திரு ஆன தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி, திரு ஆன தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ்சடையோன் ஆண்டிலனேல். நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ்சடையோன் ஆண்டிலனேல். வானும் திசைகளும் மாகடலும் ஆய பிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி, தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கலிவந்த வான்கருணை. உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கலிவந்த வான்கருணை. வெல்ல பிரான் எம்பிரான் என்னை வேறாட்கொள்ள அப்பிரானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி, அப்பிரானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட. பொய்யாய செல்வத்தை புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யாக கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட. ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்று அவன் தன் செய்யார் மலரடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி, செய்யார் மலரடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. தோளும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால்வெள்ளை நீரும் பசும் சாந்தும் பைங்கிளியும். தோளும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால்வெள்ளை நீரும் பசும் சாந்தும் பைங்கிளியும். சூலமும் தொக்கவளையும் உடைத்தெம்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி, கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கள்வன் கடியன் கலதி இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே கள்வன் கடியன் களது இவன் என்னாதே. வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே உள்ளத்து ஒரு தூய ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெல்லும் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி தெல்லும் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பூமேலயனோடு மாலும் புகழரிது என்று ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க பூமேலயனோடு மாலும் புகழரிது என்று ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருள்படுத்த தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம்.